காலையிலேயே நேரத்தோட எழும்பி ரெடி ஆகிட்டோம்.
அப்பா என்ன எழுப்பிட்டாரு டொக் டொக்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபாஷ்.
நான் உங்கள் நேசன்.
நான் செல்லக்கடை.
நான் சார்.
இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை 8ஆம் தேதி. நாங்கள் நிறைய நாள் ஒரு 14 நாளாக காத்திருந்த நாள் என்ன,
அந்த நாள் இந்த நாள்
காத்திருந்தேன்.
மற்றும்படி ஒரு வெள்ளிக்கிழமை கூட இப்படி எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இன்றைய 11ஆம் மாதம் 8ஆம் தேதி வந்ததான வெள்ளிக்கிழமையை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்து
நேரத்தோடு ஒழும்பி.
காலையிலேயே நேரத்தோட எழும்பி ரெடி ஆகிட்டோம்.
அப்பா என்ன எழுப்பிட்டாரு டொக் டொக்.
இப்போ எழும்பிட்டோம். இன்றைக்கு என்னென்றால் எங்கள் செல்லக்கிளி அப்பா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவருடைய உடலை மறுபடியும் செக் பண்ணுறான ஒரு நாள். அதை செக் பண்ணி முடிஞ்சால் தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, வீட்டை போங்கோ இல்லாட்டி திருப்பி நீங்கள் ஒரு ரூமில் இருங்கோன்னு சொல்கிறதான நாள். ஏன்னா வலு எதிர்பார்ப்போடு நாங்கள் காலையில் எழும்பி, காலையில் மட்டும் இல்லை நைட்டே நித்திர விடுறதுக்கு 3-4 மணி ஆகிட்டு காலையில் எழும்பி ஒலிக்கிட்டு ரெடியாக போக போகிறோம்.
நான் மற்றது
இப்போ இதை குறித்து சார் என்ன சொல்கிறீங்களா, என்ன மாதிரி?
அதுக்கு முன்னே செல்லக்கிளி பஸ் சொல்ல நினைக்கிறேன்.
அப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ நேற்று இந்த பிளட்டெல்லாம் கொடுத்து சோதிச்சு பார்த்து அந்த ரிப்போர்ட்டெல்லாம் வந்து ரிப்போர்ட்டெல்லாம் என்ன சொன்னவங்க?
ஓ, நேற்று மாலை தினமே அதே ஒரு ஹாப்பி நியூஸ் ஆகிட்டு எங்களுக்கு. என்ன சொன்னால் காலையில் வந்து டாக்டர் பிளட் எடுத்து செக் பண்ணினானே. அப்போ பின்னேரம் அந்த ரிசல்ட் வந்தால் நார்மலாக சூப்பர், ஒன்றுக்கும் கவலைப்படுத்தல, நல்லா மட்டும் சொல்லிட்டேன்.
அப்போ ரைட், அப்போ வந்து அப்போ வாரம் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கைக்குள்ள நாங்கள் இன்றைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்.
அப்போ ரத்த ரிசல்ட்டும் நல்லதாக வந்துட்டுது. இனிமே ஓ
நேசன்னைக்கு வந்து உள்ளம் பதட்டப்பட்டு கொண்டிருக்கு. ஏன் என்ன பிரச்சனை என்று சொன்னால், தற்செயலாக இன்றைக்கு செல்லக்கிளியை பார்த்து ஒரு செக்கப்பில் பிழைச்சால் நான் மறுபடியும் வீடு திரும்ப இல்லாமல் கண்டுபிடிச்சு
பிழைக்காது பிழைக்காது. அது கஷ்டமாக சொல்லுவேன். அது பிழைக்காது.
வீடு திரும்ப இல்லாத கட்டத்துக்கு வந்துடுமே என்று சொல்லி பாட்டு இன்றைக்கு மடிச்சு கொண்டு இருக்குது. அதை நீங்கள் எல்லாரும் பார்க்குறீங்க.
அடிக்க அடிக்க.
சரி, அப்படியே இருக்கு. நான் இப்போ சார்பாக கேட்க வேண்டிய கேள்வி, அப்போ எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும் என்று சொன்னால், அப்போ உண்மையாக இதை நம்பிக்கொண்டு தானே போகிறோம்.
ம்
அப்போ எப்படி வரும் நீ எதிர்பார்க்குற?
நல்ல ரிசல்ட் தான் வரும் கண்டிப்பாக சொல்லிவினா. படபட எல்லா ரிசல்ட்டும் வந்து இசிஜி சரி, எக்ஸ்ரே சரி, அப்புறம் என்னென்று எக்கோ சரி, எல்லாம் சரி.
அவ்வளோதான்.
வாழ்த்துக்கள், நன்றாக போயிட்டு வாருங்கள்.
ஓகே,
இந்த ரிசல்ட் தான் வேணுமென்று நாங்கள் 100 பேர் நம்புகிறோம்.
ரைட்,
காலையிலே நல்ல ஒரு ப்ரே பண்ணியாச்சு பார்த்தா பிள்ளைங்க எல்லாமே நன்மைக்கு தான் நடக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ இந்த வார்த்தையின்படி நடக்க கடவுது.
ஆமே.
அப்போ அங்கே வார்த்தை என்னென்று சொன்னால், நீ விசுவாசித்தால் தேவன் மகிமையை காண்பாய்.
எல்லாம் நல்லா தான் நடக்கும். நீங்கள் இத்தனை நாளாக வாஞ்சித்த அந்த நாள் இன்றைய நாள் எல்லாம் வெற்றிகரமான நாள். ஏன்னா நேசன் எப்படி இப்போ சூப்பராக எல்லாரும் போகுமோ, இதை விட இன்னும் அதிகமான பேர் வந்து அப்பாவோட சேர்ந்து இன்றைக்கு ஊருக்கு போக போகிறோம்.
ஓ.
ஏன்னா நல்ல சந்தோஷமான பயணமாக இருக்க போதும். ஓகே, இப்போ நாங்கள்
ஓகே,
நேசன் என்ன சொல்கிறீங்க?
இல்லை, சசா.
சக்ஸஸ் ஆகும்.
ஓ,
இப்போ ஆரம்ப ஆப்ரேஷன் நடந்து அடுத்த நாளில் இருந்து அப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு படி வளர்ந்து, அதாவது அந்த உடல் நிலையில் வளர்ந்து தான் வந்து இன்றைக்கு 15வது நாள் நாங்கள் வந்தேனே வந்து
ம்
ஓ
15 நாள் ஆப்ரேஷன் செய்து 14வது நாள் இப்போ நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறார். அப்போ செக் பண்ணினாலும் சரியாக தான் வரும். என்றால் நேற்றைய தினம் இந்த பிளட் எடுத்து சரியான ரிசல்ட் தான் தந்திருக்கணும், எல்லாம் ஓகேன்ட்டு.
ஓ
அதே மாதிரி தான் மீதி இருக்கிற செக்கப்புகளும் சரியாக வரும். இப்போ நாங்கள் இப்போ காலையில் 7:30 இப்போ நாங்கள் இப்போ 8 மணிக்குள்ளே அங்கே நாங்கள் போயிட்டோம் என்றால் அவங்க செக் பண்ணிவிட்டு சொல்லுவாங்க என்ன?
ஓ ஓ
சரியா? இப்போ காலையில்
மற்றது வந்து இந்த இடத்துல போய் கிருஷ்ணா இல்லை சொன்னவர், நான் காலையில் ஒரு அளவில் வந்து நேற்று இடத்துல போய் நிற்கினேன். அப்போ சொன்னார், சார் அப்படி கூட்டிகிட்டு போங்க, நான் நேரடியாக வந்து ஹாஸ்பிட்டலே வாரேன்னு சொல்லி. இப்போ அப்பா வந்து 8 மணிக்குள்ளே நிற்கணும்னா நாங்கள் அப்பா கூட்டிகிட்டு போகணும்.
நாங்கள் அங்கே போவோம், கிருஷ்ணா அங்கே நிற்பேன்.
கிருஷ்ணா வந்து அங்கே வருவார். இன்றைக்கு அவர் தான் மெயினாக வேற வேணும் விஷயங்கள்
காலையில் அப்பா கூட சாப்பிட்டீங்களா?
ஓ சாப்பிட்டு சாப்பிட்டு முடிஞ்சு.
சாப்பாடு மருந்து எல்லாம் முடிஞ்சுது. ஆனால் இந்த மருந்து கட்டையில் என்றால் இன்றைக்கு தையல் அவுக்கிறது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது.
ஓ சரி சாப்பிடுவேன்.
அதனால் அவங்களே கட்டி தையல் அவுத்து கட்டி விடுவினோம் என்ன?
ஓ
சரி, ஓகே. மற்றது இந்த வீட்டில் உண்மையிலே இந்த அக்காவுக்கும் நன்றி சொல்லணும். இவ்வளோ நாள் எங்கள் வச்சிருந்து அப்பாவுக்கும், அதாவது வீட்டு சாப்பாடு நாங்கள் எப்படி சமைச்சு சாப்பிடுவோமோ அதே மாதிரி அப்பாவுக்கும் இந்த சாப்பாடுகளை தந்து மற்றது எங்களுக்குரிய சப்போர்ட் அவங்களால முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணதுக்கு இந்த அக்காவுக்கும் நன்றி சொல்லணும். அதோட நாங்கள் இப்போ போயிட்டு அப்பாண்ட சரியான செய்தி வந்த பிறகு தான் இங்கே வந்து நாங்கள் இதெல்லாம் க்ளீன் பண்ணி
மீதியானது பேக்கை எடுத்துட்டு ஓ நன்றி சொல்லிட்டு போகும்.
மறுபடியும் வந்து அவையோடையும் கூப்பிட்டு நேரடியாக கதைக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி தாமதிக்கிறோம்.
ஓ
நன்றி சொல்லி இதெல்லாம்
சரி சரி,
இப்போ நாங்கள் புறப்படுவோம்.
க்ளீன் பண்ணி
புறப்படுங்க புறப்படுங்க.
ஓ ஏன்னா நேரம் வந்துட்டுதப்பா.
ஓகே ஓகே வாங்க.
என்னப்பா ஓகேயா?
ஓ
வாங்க.
ஓகே.
புரியுங்க,
குடிக்காதீங்க குடிக்காதீங்க, குடிக்கிற வேலை வைக்காதீங்க.
நிற்க வேண்டாம், நின்று நின்று வாங்க.
படியா மேல படி ஏறி இறங்குற நல்ல
கலைக்குதோ?
ஏ ஒரு வேலையும் இல்லை முதலில்
முதல்ல விட கலைக்குதோ?
அப்போ போகிறதுக்கான சொல்லாம கலையாக சொல்லுங்க, தூக்கி கொண்டு வர.
இப்போ
ஓ நேசன்னா தூக்கி கொண்டு போவார் அப்பாவை.
அவ்வளவு அன்பான ஆளுங்களோட கூட இருந்து வழி நடத்துகிறார்.
ம்
எங்களை இன்றைக்கு எப்படி இருக்குன்னா சார்.
ம் அங்கேயும் படி ஏற்றி இதெல்லாம் செக் பண்ணிடணும். நின்று நின்று போகலாம், அவசரம் இல்லை.
ஓ பண்ணினாங்களே, அங்கேயே நடக்க விட்ட.
இல்லை, இப்போ இந்த பர்டிகுலர் செக்கப்பில் சில எனக்கு இருக்கும் இது.
ஓ
சரி.
சைக்கிள் ஓடுவீங்க?
சைக்கிள் வீடியோவில் போகிறேன் இது எனக்கு.
ஆ எசண்ணே கதவை திற, உங்க அப்பா வரட்டும். ஆ, அதில் இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு.
ஓ,
வாங்க.
நீங்கள் பல வகையில் எல்லாத்தையும் கொண்டு வைங்க. ஓ, அது என்ன ஹீட்டு? இந்த கையை ஒன்று கை ஒன்று. ஓ, அது மெல்ல.
காலை தூக்கி
இல்லை மெல்ல மெல்ல மெல்ல.
வெள்ளமாயவா?
அதெல்லாம் இருக்கலாம்.
புதா டிக்கி கேப்பா பின்னுக்கு கொஞ்சம் வாங்க நேசண்ணே.
சரியா?
சரியா, சேஃபாக இருக்கிறீங்களா?
ஓ, இருந்தாச்சு.
பெல்ட்டு தான் பூட்டக்கூடாது, சீட் பெல்ட்.
இருக்கட்டும். நீங்கள் அங்கே முன்னுக்கு என்ன சரி
ஏன் சரி, ஜீட் பெல்ட் போடக்கூடாது?
ஓ
நெஞ்சில் இல்லை போடும்
சரி, அது பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, பக்கத்தில் அனுப்புவோம். என்ன
இல்லை, அதெல்லாம் போட்டு
சரியா?
நேசன் ஓகேயா?
ஓ
வச்ச சட்டி பானைலாம் அப்படியே கிடக்கு பாருங்கப்பா, ட்ரக்கையில் பின்னுக்கு.
ம்.
போட்டு போட்டுங்களா?
ஆ
அண்ணா போட்டு போட்டு அடிக்கி சட்டி வாங்க வைக்கணும்.
ஓ, இது நாங்கள் அங்கே சமைக்கும்போது எடுத்த சட்டி பானைகள். இதை பின்னுக்கும் போய் கிடம் காணும். அதானண்ணா?
இல்லை இல்லை, இந்த இதில் வைக்கலாம். ஏறுங்க ஏறுங்க, ஏறுங்க இருக்கா.
ஆ சரி, அப்போ அதான் ஏறுங்க சொன்ன அப்போ.
ஒரு பெரிய ரெடியாக ஒதுக்கி போட்டு
ஹாஸ்பிட்டல் போகிற
சீட் பெல்ட் போடாததுக்கு மறைச்சாங்க.
சொல்லலாம், மறைச்சாலும் பேஷண்ட்டு.
ஏன் இந்த படம் சொல்ல போவேன்?
சரி, இப்போ
எவ்வளோ நாளும் காத்திருந்து எதிர்பார்த்த நாள் இன்றைக்கு காலையில். நேற்றும் படுக்கைக்கு 3:30 ஆச்சு.
ஒரே கதை எல்லாரும் என்ன?
கதை மாத்திரம் இல்லை, சுமனாக்களும் வந்து என்னப்பா
ஓ, கண்டிப்பாக. முதல் அவங்களை கண்ட ஒரு மனநிலை கொஞ்சம் சந்தோஷம் தானே.
சந்தோஷம் என்ன?
பின்ன வந்துட்டாங்களே சிங்கங்கள்.
சொந்த குட்டியை பார்த்தோன்னா அக்கா பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டீங்கன்னு.
கண்டிப்பாக.
ஐயோ,
ஏனென்றால் ஆளும் கொஞ்சம் பொறுமையான ஆள்.
அது சோந்தும்.
ஓ, ஆக்களை போல மற்ற போல பாஞ்சு நிற்க மாட்டான்.
கடற்கரையை பாருங்க, என்ன ஆசையாக இருக்குன்னு பார்க்க.
கடற்கரை சாருக்குறே இது கடற்கரையே பார்க்கலையே, கடற்கரை பக்கத்தில் வந்து இருந்தோண்டு 15 நாள்
ஓம் ஓம் ஓம். இல்லை, இருந்தாலும் பரவாயில்லை. நாங்கள் அப்படி என்ன உங்கள் அது ஆஸ்பத்திரி அது முடிய விட்டு பார்ப்போம்.
முடி அதுகள் முடிய விட்டு பார்ப்போம்.
முடிஞ்சு ஓகேன்ற வேறு கடற்கரைக்கு வருவோம்.
ரைட்டா ஓகே தான் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏதாச்சும் இதென்ன சொல்லணும் நொந்தாக்கு இருந்தா சரிதானே.
வேண்டாம்.
வந்தா சொன்னால் தான் தெரியும்.
ஓம் ஓம் ஓம்.
நான் போகிறேன்.
மற்றது மறந்து வாதீங்கோ, எனக்கு என்ன போட்டுங்கோ, அந்த ஒரு க்ரீம் ஒன்று கையை விட்டுட்டோம். ஒரு க்ரீம் ஒன்று வாங்கணும் புதுசாக.
அந்த ரோஸ் டியூப் அந்த.
ரைட். ஆட்கள் கூடின இடம் அவதானம் ஜோடி கொண்டுருங்கோ.
இதில் வாகனங்களை விடுறது வேணும்ப்பா.
ஓம் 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 ஓம். என்ன
இந்த இந்த நேரம் கொஞ்சம் வாங்கினா வேலை போகிறது.
சரியானதா. வேற யார் போகிறது?
ம்.
இரவு நேரம் தானே அண்ணா, இன்டியம்மா இரவிலேயும் பார்க்க மாட்டீங்களோ?
இரவோட வேலை முடிஞ்சு வரவங்களாக்கா?
ம்.
பகலில் வேலையை போகிறவங்க.
போகிறவங்களா?
இப்போ சொல்லித்தான் நேசன் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் மற்றதை போல் கதைக்கிறே இல்லை.
கதைச்சா கதை தான்,
கதைச்சா நான் ரெண்டு ரெண்டு கதைச்சாலும் கதை
கதை தான்.
ஜி.
இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். பார்த்தீங்களா, இங்கே வந்தாலும் ஒரே காரை தான் பார்க்கலாம் நிறைய கூட. பார்த்தீங்களா எவ்வளோ காரண்டு.
இந்த மரத்து நல்லா பார்த்தீங்களா?
ம், நல்ல நிலை.
இதில் என்ன ஒரு ஒரு பெட்ரோல் என்ன போட பேச படத்தெல்லாம் தானே தெரியாது.
அதுதானே பேசாம படுத்துடலாம்.
என்ன பண்ண என்ன எழுக்கல.
ம்,
ஒவ்வொரு காரம் ஒவ்வொரு ஒரு
சரியா. கார் பார்க்கிங்கில் இப்போ விடுறாரு. முன்னாடியே நாங்கள் செகண்ட் ஃப்ளோருக்கு போ. சரி, சுபாஷ் இருக்கிறேன்.
உங்களோட அம்மாவுடையோ? ஆ, அம்மா இல்லை, அவருக்கும் உங்களோட சரி.
இது நடக்க போதும்.
எத்தனை தேதி?
எத்தனாம் தேதி செஞ்சாம்மா? எத்தனாம் தேதி செஞ்சது?
26 26 தான் சொல்லுது.
26ஆம் தேதி.
19.
ஆ, 19ஆம் தேதியா? என்ன யோசனை? செக்கப் கொடுத்து போட்டு இருக்கிறீங்க.
பெண்கள்
இல்லை, அது பிரச்சனை இல்லை. அது பிரியாணி. ஓ, எக்ஸ்ரே எடுத்தா சொல்லுவோம்.
ஓ,
ஓ
ப்ரெஷரும் குறைவாம் கொஞ்சம், பிறகு போய் சாப்பிட சரியாக இருக்கும். ரைட் நேசண்ணா, எப்படி வாங்க நேசண்ணா, எப்படி வாங்கோ?
அது பணியை பிரச்சனை இல்லை, சாமான் கிட்ட.
ரைட்டா, என்ன மாதிரி நாங்கள் இப்போ போய் ஹாஸ்பிட்டலில் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து முடிஞ்சு எல்லாம் ஓகே ஆகிட்டுது. இப்போ மருந்தும் கட்ட வேணாம்னு சொல்லி மருந்தை பூசி விட்டுருக்கு.
அது
தையலெல்லாம் அவுட் ஆச்சு என்ன?
ஓ, தையல் வந்தால் தான்
இந்த கீழன் மட்டும் பின்னேரம் கலட்டி விட சொல்லியிருக்கணும்.
கீழான் மட்டும் மருந்து கட்டட்டுமா, இதுக்கு தையலை பூசட்டுமா?
ஆ, பூசாட்டுமா? நீங்கள் எனக்கு அந்த கட்டுற வேலையும் இல்லை சரியுமோ?
உங்களுக்கு தான் ஆக ஈஸியாக, என்னை விட உங்களுக்கு தான்.
ஆ,
என்று சொன்னால் உங்களுக்கு அந்த கழுவுற துடைக்கிற அந்த ஒரு வேலை இல்லை உங்களுக்கு.
இல்லை.
அப்போ ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு நல்ல ஈஸியாக போச்சு, எனக்கு தான் வில்லங்கமாக இருக்காது.
சரி, இப்போ
உங்களுக்கு ஈஸி தானே இல்லை, அப்படியே சந்தோஷம் தானே அப்பாக்கு.
ஓகே ஓகே, சந்தோஷம்.
என்னப்பா
ஹாஸ்பிட்டல் வேலையெல்லாம் முடிஞ்சுது. அடுத்தது நாங்கள் இப்போ நின்றதான வீட்டுக்கு போய் அங்கே பொருட்கள் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி
வீட்டுக்கார அப்பாவுக்கு ஒரு thanks பண்ணிட்டு
அந்த அக்காவுக்கும் நன்றி சொல்லிட்டு போகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படியே நாம எங்கண்ட ஊருக்கு கிளம்ப போகிறோம்.
அதை விட இன்றைய தினம் டாக்டர் நேரடியாகவே கதைச்சவர் எப்படி இருந்ததப்பா? எப்படி கதை?
தொப்புள் கதையோ
ஆ, அழுக வந்துட்டு உங்களுக்கு அவரோட கடைசியாக கதை கேட்க.
அது உண்மையான அதுங்களை கண்டு அந்த ஒரு தடவை நான் வீடியோவுக்கு விடுறேன்னு சொல்லியும்
ம்.
கிருஷ்ணன் அந்த வீடியோவுக்கு ஆள் வந்து கதைச்ச எனக்கே பெரிய ஒரு சந்தோஷமாக கிடந்துச்சு.
ஓ
அப்புறம் நீங்கள் கதை கேட்கல முதல், அது மாத்திரமில்லை, அவர் இந்த ஆப்ரேஷன் சொல்லிக்கல கூட அவரோட கதை கேட்கல கதைச்ச மாதிரி எனக்கு அந்த ஆப்ரேஷன் இது வந்து டக்குன்னு அந்த பலன் நின்றது.
ஆ, உண்மை உண்மை.
ஏன்னா ஒன்று யோசிச்சா நான் தான் செய்ய போகிறேன். 99 வீதம் இதுக்கு கரண்டி வேண்டி செய்கிறேன்.
ம்.
99
சரியா சேஃபாக ஏறியாச்சு கிளியப்பா.
சேப்பாக
ம்,
என்ன மாதிரி
அது அது போடுவோம், பிரச்சனை இல்லை.
சீட்டு பெல்ட் போட போறீங்களோ?
பிறகு போடுவோம். ரைட்,
பிறகு போடுங்க என்ன. ஓகே அப்பா, மழையை பார்த்தீங்களே?
இல்லை தான்
மழை வரையில வரையிலன்னு சொன்னீங்க, இப்போ எப்படி பெய்யுதாண்டு?
அது அது என்ன மழை தண்ணியாக கிடக்கு பார்க்க
ஆ,
இங்கே எப்படி தான் பெய்கிறது.
இங்கேயோ.
இங்கே அங்கே எங்கட
இங்கே அப்படிதான் கொழும்புல மழை தண்ணியா தான்ப்பா பெய்யும்,
ஆ
ஊர்ல எல்லாம் அந்த கட்டி கட்டி கட்டியாக பெய்யும்.
கட்டிய
ஆமாம்.
கட்டியா பெய்யும். இங்க
அப்போ இங்கே ஒரு வித்தியாசம் இருக்கு என்ன?
வித்தியாசம்.
வித்தியாசமா இருக்கு. இந்த நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணி
தண்ணியும் பாருங்க ஓடுது பார்த்தீங்களே.
ஆமாம்.
போறீங்கள,
எங்கட ஊர்ல தண்ணி ஓடாது, இங்கே ஓடும்.
அப்ப மேகமே ஆனந்த கண்ணீர் விடுது கிளியப்பா மெருகைக்கா.
ஆனந்த கண்ணீர் விடுது.
ஏன்னா கிளியப்பா அப்புறம் செய்து வீட்டை போகிறாருன்னு ஒரு சந்தோஷம்.
இல்லையாப்பா வீட்டை போறாரு அழுகுது.
வானம் ஐயோ.
ஓ,
மழை மழை.
அது ஆனந்தம் தான், ஆனந்தம்.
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 ஆனந்த பூங்காற்றே. மழை பெய்யுது. ஹாஸ்பிட்டலால் நாங்கள் இப்போ வீட்டுக்கு தங்கியிருக்கிற வீட்டுக்கு போய்க்க இப்படி ஒரு மழை. நல்லா தான் இருக்கு.
அங்கால மழை இல்லாத நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கேன்னு.
இல்லை, இது மட்டும் போனாலும் பரவாயில்லை. அங்கால போயிருக்க இந்த மழை இல்லாமல் போயிட்டு என்றால்.
ஆனால் மழை இருந்தால் தான் நல்ல தூரம் போகிறதுக்கு.
உண்மை.
வாகனம் ஹீட்டாக இருக்காது, கூலாக இருக்கும், வெயில் வைக்க.
கீட்டா ஆ, வெயில் உண்மையாக அது சுரம்.
மழை இருந்தால் நல்லது தானே, என்ன பிரச்சனை?
ஓ, நல்ல நல்ல.
ஆனா நாங்கள் இப்ப பிரேக்கள் எடுக்கல, அதுக்கு சிரமமா இருக்கு மெல்லோ.
வானத்துக்கு நல்ல. அதெல்லாம் இடம் இருக்கு, பிரேக் இடம் இருக்கு. என்ன பெட்ரோல் செட்டில் கொண்டே விடுவோம்.
என்ன அப்படி கொண்டு போய் நடுக ஊற்றி கொண்டு நிற்க போகுது.
ம், இதே பிரேக் எடுக்கிறது தானே,
ஆ,
கொண்டே ஒரு இடத்த விடுவோம் தானே.
ஆசைக்கு கொழும்பிலே நல்லா உண்டாச்சு.
நல்ல மழை பெய்யும். மூன்றாவது டிரைவரில் போடுற அளவுக்கு பெய்யுது.
நேசனை குழம்புல நிற்க ஆசையோ
இல்லையாப்பா?
இல்லையப்பா, எப்படி பதில் அப்படி ஒரே வார்த்தையில.
ஐயோ.
சிராஜ் கிருஷ்ணான்னு அண்ணனை மாதிரி சுத்தி கொண்டு திரியனா நிக்க ஆசை எங்கப்பா?
அதானே, எப்படி சும்மா நிக்கிறேன்னா சார்.
வீட்டுக்குள்ள நிக்கிறா விசிறாம பிடிக்குமாப்பா?
சரியா சொன்னீங்க. அதுவும் கொழும்புல வந்து ரூமில் அடைஞ்சிடக்கிறான்டா, பயங்கர போரா இருக்கு.
சிராஜாலம் என்னண்ணா?